அண்ணாமலை போன்ற தருதலைகளுக்கு அறிவாலயத்தினுடைய வரலாறு தெரிவதற்கு வாய்ப்பு கிடையாது. அறிவாலயம் இப்பொழுது பல பேர்த்தினுடைய கண்களை உறுத்தி கொண்டிருக்கிறது. செங்கல் ஒவ்வொன்றையும் நான் உருவுவேன் என்று பேசுகிறேன். ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்களே, நீ ஒரு ஆண்மகனாக இருந்தால் உன்னுடைய கை அறிவாலயத்தில் படுமானால் உன்னுடைய உடம்பில் இருக்கிற இரண்டு கையும் அறிவாலயத்தில் கையை வைத்துவிட்டு நீ கமலாலயம் சென்று விடலாம் என்று நினைப்பாரானால் அறிவாலயம் என்பது வெறும் அறிவாலயம் அல்ல, அது என் தலைவர் கலைஞரனுடைய உயிராலயம். அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் இருக்கின்ற இந்துக்களுக்கு, இந்து மதத்தில் இருக்கின்ற சைவர்களுக்கு எப்படி காசி திருத்தலமாக இருக்கிறதோ அதை போல அந்த இந்து மதத்தில் இருக்கின்ற வைணவர்களுக்கு எப்படி திருத்தலம் அவர்களுக்கு திருத்தலமாக இருக்கிறதோ அதை போல இஸ்லாமிய பெருமக்களுக்கு மெக்காவும் மெதினாவும் எப்படி திருத்தலமாக இருக்கிறதோ அதை போல உலகெல்லாம் இருக்கின்ற கிறிஸ்தவ பெருமக்களுக்கு ஜெருசலேம் எப்படி திருத்தலமாக இருக்கிறதோ அதை போல காசியாக, திருப்பதியாக, மெக்கா மெதினாவாக, ஜெருசலமாக இந்நாட்டில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு திருத்தலமாக இருப்பது அண்ணா அறிவாலயம் என்பது அனைவருக்கும் நன்றாக தெரியும். அண்ணா அறிவாலயம் உருவாகிய வரலாறு, அண்ணா அறிவாலயம் கட்டப்பட்ட வரலாறு நமக்கு தான் தெரியுமே தவிர இந்த நாட்டில் இருக்கின்ற அண்ணாமலை போன்ற தருதலைகளுக்கு அறிவாலயத்தினுடைய வரலாறு தெரிவதற்கு வாய்ப்பு கிடையாது. ஏனென்று கேட்டால், இளைஞர்களால் உருவாக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த பேரியக்கம் அறிஞர் பெருந்தகை அண்ணாவாக இருந்தாலும், ஈவி கே சம்பத்தாக இருந்தாலும், மதியழகனாக இருந்தாலும், நம்மளுடைய உயிரினும் மேலான அன்பு தலைவர் கலைஞராக இருந்தாலும், நடமாடும் பல்கலைக்கழகம் என்று சொல்லப்படுகிற நாவலராக இருந்தாலும், இந்த இளைஞர்களெல்லாம் உருவாக்கி உருவாக்கி ஒரு இயக்கத்தின் பெயர் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் என்பது உங்களுக்கு அனைவருக்கும் நன்றாக தெரியும். இந்த இயக்கத்திற்காக ஒரு இடம் தேவைப்பட வேண்டும் என்று எண்ணிய பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு அறிவகம் வாங்கப்படுகிறது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு அன்பகம் வாங்கப்படுகிறது. இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அலுவலகம் அப்பொழுது இப்பொழுது இருக்கின்ற ஓமந்தூரார் என்று சொல்லப்படுகின்ற சட்டமன்ற விடுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி அலுவலகம் இயங்கிக் கொண்டிருந்தது. இயங்கிக் கொண்டிருக்கிற பொழுது அப்பொழுது ஆளும் கட்சியாக இருந்த எம்ஜிஆர் அவர்களுக்கு அச்சத்தை அதிர்ச்சியை உண்டாக்கின்ற விதத்தில் அந்த இடத்தில் உட்கார்ந்து கொண்டு நம்மளுடைய இனமான தலைவர் கலைஞர் அவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது எம்ஜிஆர் அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தார். சிம்ம சொப்பனமாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை பலியெடுக்க வேண்டும், தலைவர் கலைஞர் அவர்களை பலியெடுக்க வேண்டும் என்று முடிவு செய்த எம்ஜிஆர் அவர்கள் உடனடியாக சட்டமன்ற சட்டமன்ற விடுதியில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி அலுவலகம் உடனடியாக அகற்றப்பட வேண்டும், எடுக்கப்பட வேண்டும் என்று அவர் முடிவு செய்கிறார். எடுக்கப்பட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்ட பிறகு வசதியோடு இல்லாத ஒரு கட்சி அலுவலகமாக இருக்கிறது. ஆகவே நமக்கு ஒரு கட்சி அலுவலகத்தை உருவாக்க வேண்டும் என்று நம்மளுடைய இனமான தலைவர் கலைஞர் அவர்களுடைய எண்ணத்தில் உருவாகிறது. உருவாகிய பொழுது எப்படி கட்சி அலுவலகத்தை கட்டுவது, கட்டுவதற்கான நிதி எங்கே செல்வது என்று எண்ணிய பொழுது அண்ணா அறிவாலயம் இப்பொழுது இருக்கிறது அல்லவா, அந்த இடம் வாங்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அந்த இடத்திலே இடம் கட்டுவதற்கான நிதி கட்டுவதற்கு, கட்டணங்கள் கட்டுவதற்கான நிதி தேவைப்படுகிறது. என்ன செய்வது என்று தலைவர் கலைஞர் அவர்கள் முடிவு செய்கிறார். அப்பொழுதுதான் தலைவர் கலைஞர் அவர்கள் முடிவு செய்துவிட்டு சொல்லுகிறார், இதோ வாருங்கள், வெட்டி வா என்று தொட்டு வா என்று சொன்னால் வெட்டி வருகின்ற உடன்பிறப்பை நான் பெற்றிருக்கிறேன், அந்த உடன்பிறப்புகளிடமே முடிவெடுப்போம் என்று உடன்பிறப்புகளுக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் கடிதம் எழுதுகிறார். என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்பே, நாம் இருக்கின்ற இந்த ஓமந்தூரார் அலுவலகத்தில் இருக்கின்ற இந்த சட்டமன்றத்தை நம்மை பலியெடுக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் அவர்கள் காலி செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். அதற்கு அவர் காரணம் என்ன சொல்லுகிறார் என்றால், வால் போஸ்டர்கள் ஒட்டப்படுகிறது, அதே போல கார்கள் நிறுத்தப்படுகிறது, போக்குவரத்திற்கு இடையூறு வருகிறது, ஆகவே உடனடியாக அந்த இடத்தை காலி செய்ய வேண்டும் என்று அவர் முடிவு செய்திருக்கிறார். ஒரு கட்டடம் கட்ட வேண்டும் என்று நான் முடிவு செய்து விட்டேன் என்று கலைஞர் அவர்கள் எழுதிவிட்டு, நான் முடிவு செய்து விட்டேன் என்று சொன்ன பிறகு நீ கேட்கலாம், யாரை கேட்டு நீ முடிவு செய்தாய் என்று கேட்கலாம். உடன்பிறப்பே, நான் யாரை கேட்கப் போகிறேன்? உன்னை கேட்காமலா நான் முடிவு செய்ய போகிறேன்? உன்னை கேட்டுவிட்டு தான் முடிவு செய்கிறேன். ஆகவே அந்த அறிவாலயம் உருவாக்கப்பட வேண்டும், அந்த கட்டடம் கட்டப்பட வேண்டும். கட்டப்படுவதற்காக நிதிக்காக நான் மாவட்டங்களுக்கு வருகிறேன், நகரங்களுக்கு வருகிறேன், ஒன்றியங்களுக்கு வருகிறேன், உன்னை தேடி வருகிறேன். உன்னை தேடி வருகிற பொழுது நீ நிதி தருவாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏனென்று கேட்டால், என்னுடைய உடன்பிறப்பு நாம் ஒரு கட்சி அலுவலகம் கட்ட வருவதற்கு நீயா நிதி தராமல் போய்விடுவாய் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தை எழுதிய பிறகு தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா இடங்களிலும் வருகிறார். வந்த தலைவர் கலைஞர் பேசுகிறார். ஒரு நாளைக்கு ஒரு கூட்டம் அல்ல, இரு கூட்டம் அல்ல, பல கூட்டங்களை தலைவர் கலைஞர் அவர்கள் பேசி விடிய விடிய கழகத்தினுடைய கொடியேற்றி, விடிய விடிய கழகத்தினுடைய கொள்கை முழக்கம் செய்து தலைவர் கலைஞர் அவர்கள் சிறுக சிறுக சேர்த்து அறிவாலயத்தை தலைவர் கலைஞர் உருவாக்கியிருக்கிறார். அந்த அறிவாலயம் இப்பொழுது பல பேர்த்தினுடைய கண்களை உறுத்தி கொண்டிருக்கிறது. என்ன உறுத்தி கொண்டிருக்கிறது என்றால், இந்த அறிவாலயத்தில் உட்கார்ந்து கொண்டுதானே தலைவர் கலைஞராக இருந்தாலும், அவர் பெற்றெடுத்த பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் இந்த இடத்தில் உட்கார்ந்து கொண்டல்லவா நம்மளுடைய பாரதிய ஜனதாவினுடைய சித்தாந்தத்தை எதிர்க்கிறார்கள், நம்மளுடைய ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை எதிர்க்கிறார்கள். இந்த இயக்கம் தமிழ்நாட்டில் கால் ஊன்றாமல் தடுக்கிறார்கள். ஆகவே இந்த அறிவாலயத்தின் மீது அவர்களுடைய கண் விழுகிறது. கண் விழுகிற பொழுதுதான் அறிவாலயத்திலே இருக்கின்ற செங்கலை ஒவ்வொன்றாக நான் உருவேன் என்று ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கிறார். ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்களுக்கு நான் அடக்கத்தோடு சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அறிவாலயம் திறக்கப்படுகிறது. பதினாறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலே உருவாக்க திறக்கப்படுகிறது. திறக்கப்படுகிற பொழுது எங்கள் அறிஞர் பிறந்த அண்ணா அவர்களுடைய துறவியார், எங்கள் அன்னியார், எங்களுடைய அம்மா அவர்கள் வருகை தந்த பொழுது அந்த அந்த அறிவாலயம் திறக்கப்பட்ட பிறகு தலைவர் கலைஞர் எழுதுகிறார், உடன்பிறப்புக்கு சொல்லி உடன்பிறப்புக்கு பேசுகிறார். உடன்பிறப்பே, வான் உயர்ந்து நிற்கிறது அறிவாலயம். இதோ வாருங்கள், ஷாஜகான் கட்டிய தாஜ்மஹாலை போல உயர்ந்து நிற்கிறது. நம்மளுடைய தென்னகத்தினுடைய திராவிட இயக்கத்தினுடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை பறைச்சாட்டுகின்ற விதத்திலே அறிவாலயம் இருக்கிறது. இந்த அறிவாலயம் இப்பொழுது வான் உயர்ந்து நிற்கிறது என்றால் அந்த அறிவாலயம் உயர்ந்திருப்பதற்கு காரணம் என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்பே, உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய தியாகம் என்பதை நான் மறக்க மாட்டேன். இந்த அறிவாலயம் இருக்கிற வரை ஒவ்வொரு தமிழனுடைய சுயமரியாதையை காப்பாற்றுவதற்கு இங்கே இருந்துதான் நான் தீர்மானங்களை வடித்தெடுத்து இருக்கிறோம் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் பேசினார். அந்த அறிவாலயத்திற்கு தான் எத்தனை தலைவர்கள் வந்திருக்கிறார்கள், எத்தனை பிரதமர்களை அந்த அறிவாலயத்தில் அமர்ந்து கொண்டு தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் என்பது நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். அந்த அறிவாலயத்தில் அமர்ந்து கொண்டுதான் தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த நாட்டிலே இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்களை இந்த அறிவாலயத்தில் உட்கார்ந்து கொண்டுதான் தலைவர் கலைஞர் அவர்கள் தேர்ந்தெடுத்தார். அந்த அறிவாலயத்தில் உட்கார்ந்து கொண்டுதான் நாட்டினுடைய சமூக நீதி காவலர் என்று வர்ணிக்கப்பட்ட வி பி சிங் அவர்களை இந்தியாவினுடைய பிரதமராக இந்த அறிவாலயத்தில் உட்கார்ந்து கொண்டுதான் தலைவர் கலைஞர் முடிவெடுத்து தேர்ந்தெடுத்தார். இந்த அறிவாலயத்தில் உட்கார்ந்து கொண்டுதான் தேவகவுடா, அறிவாலயத்தில் உட்கார்ந்து கொண்டுதான் குஜரால் போன்றவர்களை பிரதமராக தலைவர் கலைஞர் அவர்கள் தேர்ந்தெடுப்பதற்கு முடிவெடுத்தார். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டுமானால், ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, உன்னுடைய கட்சியில இருக்கிற அடல் பிகாரி வாஜ்பாயினுடைய அரசாங்கத்தை ஒரு ஓட்டிலே கலைத்தாரே ஜெயலலிதா, ஒரு ஓட்டிலே கலைத்து உங்களை அவமானப்படுத்தி வாஜ்பாயை ரோட்டிலே நிறுத்தினாரே, அப்படிப்பட்ட அந்த வாஜ்பாயை இந்தியாவினுடைய பிரதமராக உட்கார வைப்பதற்கு என் தலைவர் கலைஞர் அவர்கள் முடிவெடுத்ததும் அந்த அண்ணா அறிவாலயம் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. ஆகவே அந்த அறிவாலயத்தின் மீது செங்கல் ஒவ்வொன்றையும் நான் உருவுவேன் என்று பேசுகிற ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்களே, நீ ஒரு ஆண்மகனாக இருந்தால், நீ ஒரு வேண்டாம், நான் சொல்வதற்கு விருப்பப்படவில்லை, நீ ஆண்மகனாக இருந்தால், நீ அலி இல்லை என்பதை நிரூபிப்பதாக இருந்தால் எப்பொழுது வருகிறாய் என்று தேதி குறி. தேதி குறிக்கிற பொழுது நாங்கள் வருகிறோம். ஒன்று மட்டும் நான் சொல்லுகிறேன், உன்னுடைய கை அறிவாலயத்தில் படுமானால் உன்னுடைய உடம்பில் இருக்கிற இரண்டு கையும் இத்து கீழே விழும் என்பதிலே மட்டும் மற்றும் மாற்றமில்லை. சவாலுக்கு சவால். அறிவாலயத்தில் கையை வைத்துவிட்டு நீ கமலாலயம் சென்று விடலாம் என்று நினைப்பாரானால் அறிவாலயம் என்பது வெறும் அறிவாலயம் அல்ல, அது என் தலைவர் கலைஞரனுடைய உயிராலயம் என்பதை நீ மறந்து விடாதே. எங்கள் உயிரின் மீது கை வைத்தால் கூட திமுக தொண்டன் பொறுத்து கொள்ளுவான். ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கிய உயிரோவியமாக இருக்கின்ற அறிவாலயத்தின் மீது கை வைத்தால் நடப்பது வேறு. சந்திப்போம். அடக்குமுறைகள் இருக்கிற அடக்குமுறைகளை ஏவிவிட்டு திமுகவை அச்சப்படுத்தி விடலாம், பயம் காட்டி விடலாம் என்று நினைக்கிறாய். இந்த பயத்திற்கெல்லாம் திமுக அச்சப்பட்டது கிடையாது. இந்திய ராணுவம் வந்த பொழுதே இந்திய ராணுவத்தை சந்தித்தவர்கள் திமுக காரர்கள். உன்னை போன்றவர்கள் எத்தனை பேரை மிரட்டியிருக்கிறார்கள் திமுகவை. அந்த மிரட்டலுக்கெல்லாம் திமுக இந்த நாட்டில் பயந்ததல்ல. ஆயிரம் சவால்கள் வந்தாலும் சவால்களை சந்திப்போம் என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.